உனக்கு எப்போ மிகப்பெரிய பிரச்சனை வருதோ அப்ப நீ இதை பயன்படுத்திக்கோ இதால உன்னுடைய எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும் என்று சொன்னார் அதை நினைத்து பார்த்தவன் ஏன் சுரபியோட பிரச்சனையை தீர்க்க பயன்படுத்த பயன்படுத்தக்கூடாது பாவாவ நிச்சயம் நம்மளால முடிஞ்சது பண்ணுவோம் என்று நினைத்தவன் சந்தோஷமாக தூங்க சென்றான் மறுநாள் விடிந்ததும் எழுந்து குளித்து முடித்த விக்ரம் தன்னுடைய ஜூஸ் கடைக்கு கிளம்பினான் ஜூஸ் கடைக்கு செல்லும் வழியில் முதல் நாள் அவனை தடுத்து நிறுத்திய அதே இடத்தில் அவன் தாத்தாவின் ஆட்கள் மீண்டும் அவனை தடுத்து நிறுத்தினார்கள் வந்துட்டானுங்கயா திரும்பி வந்துட்டானுங்க என்று முணுமுணுத்த விக்ரம் தனக்கு முன்பிருந்த கருப்பு ரோல்ஸ் ராய்ஸ் காரை பார்த்தான் அப்போது காரில் இருந்து ஒரு நடுத்தர வயது மனிதர் இறங்கினார் வெளிர் நீல நிற சூட் அணிந்திருந்தவர் பார்ப்பதற்கு புத்திசாலியாக தெரிந்தார் அவருடைய கம்பீரமான குரல் அனைவரையும் ஈர்க்க வல்லது விக்ரம் பார்ப்பதற்கு அவரை போலவே இருந்தான் அவர் வேறு யாரும் அல்ல விக்ரமின் தந்தை சம்பத் விக்ரமின் அருகே வந்த சம்பத் உனக்கு என்ன பார்க்க பிடிக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் ஆனா நான் உன் தாத்தாக்காக தான் உன்னை பார்க்க வந்திருக்கேன் என்றார் அவரை பார்த்தபடி தன் தாடையை தடவிய விக்ரம் அப்படியா ஆனா நம்புற மாதிரியே இல்லையே உங்களுக்கு தான் பொண்டாட்டி புள்ள அப்பான்னு எந்த சென்டிமெண்ட் இல்லையே பணம் அதிகாரம் இதெல்லாம் தானே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இப்ப என்ன புதுசா பையன் மேல பாசம் இருக்கிற அப்பா மாதிரி பேசுறீங்க என்றான் எப்படி கரெக்டா புத்திசாலியா இருப்பான் போலியே இவன் எவ்வளவு வேணா இருக்கட்டும் ஆனா இவனை எப்படியாவது கன்வென்ஸ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடணும் என்று சம்பத் உள்ளுக்குள் நினைத்தார் எனவே தனது உள்நோக்கத்தை வெளிக்காட்டி கொள்ளாமல் பிளீஸ் விக்ரம் நான் சொல்றது ஒரே ஒரு நிமிஷம் கேளு இது கூட நான் எனக்காக கேட்கல உன் தாத்தாக்காக தான் கேட்கிறேன் என்றார் என்ன இன்னைக்கு பலமா இருக்கு சரி இந்த ஆள் என்னதான் சொல்றான்னு கேட்போமே நமக்கும் டைம் பாஸ் ஆன மாதிரி இருக்கும் என்று நினைத்த விக்ரம் சரி ஆனா அஞ்சு நிமிஷம் தான் உங்களுக்கு டைம் ஓகேவா என்றான் சரியாக ஐந்து நிமிடம் கழித்து சம்பத்தும் விக்ரமும் அவன் ஜூஸ் கடையில் அமர்ந்திருந்தனர் நாற்காலியில் நன்றாக சாய்ந்து அமர்ந்த விக்ரம் தன் கைகள் இரண்டையும் பின்னால் போட்டபடி கால்களை நீட்டி அமர்ந்தவன் இப்படியே அமைதியா இருந்தா என்ன அர்த்தம் ஏதோ பேசணும்னு சொன்னீங்க என்ன சொல்லணுமோ சொல்லிட்டு கிளம்பிட்டே இருங்க என்றான் விக்ரம் உனக்கு என் மேல எவ்வளவு கோபம் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும் ஆனா அதே சமயம் உனக்கு உன் தாத்தாவை ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும் உன் தாத்தா கடந்த ரெண்டு வருஷமா ரொம்ப முடியாம இருக்காரு அவரு உன்னை பாக்கணும்னு ஆசைப்படுறாரு அவர் உன்னை தன்னோட சொத்துக்கு வாரிசாக்கணும்னு நினைக்கிறாரு உன் அத்தை ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு அவங்களுக்கு பொண்ணுங்க தான் இருக்காங்க அதனால நம்ம மொத்த குடும்பத்துக்கும் ஒரே ஒரு வாரிசு நீ அதனால ப்ளீஸ் உன் தாத்தா ஆசைப்படி நீ திரும்பி வரணும் என்று சம்பத் சொன்னார் நீதான் ஒரே ஒரு வாரிசு என்று தனக்கு தானே முணுமுணுத்த விக்ரம் வாய்விட்டு அப்பாவின் முகத்தை உற்று பார்த்த அவன் இப்ப கூட இருக்கிற இல்லையா உங்களோட ஒட்டுமொத்த சாம்ராஜ்யத்துக்கும் ஒரு வாரிசு வேணும்னு என்ன தேடி வந்திருக்கீங்க என்று கேட்டான் அப்படியெல்லாம் எதுவும் இல்ல விக்ரம் என்று சம்பத் தடுமாற்றத்துடன் சொன்னார் உங்க தடுமாற்றத்திலேயே அதுதான் உண்மை நல்லா தெரியுது ஒருவேளை உங்களுக்கு இன்னொரு பையன் இருந்தா இந்த விக்ரம் உங்களுக்கு தேவைப்பட்டிருக்க மாட்டன்ல ஐயோ விக்ரம் நீ இப்ப எதுக்கு பழச பத்தி பேசிக்கிட்டு இருக்க அதனால எந்த யூஸ் இல்ல இங்க பாரு நம்ம குடும்பத்துக்கு நிறைய சொத்து இருக்கு நமக்குன்னு நிறைய பிசினஸ் இருக்கு நம்ம குடும்பத்துக்கு சரியான வாரிசு இல்லனா சொத்து எல்லாம் வேற ஏற்காவது போயிடும் பிளீஸ் புரிஞ்சுக்கோ என்று சம்பத் சொன்னார் அப்படியா போகட்டும் அது எதுக்கு என்கிட்ட வந்து சொல்றீங்க என்று விக்ரம் கிண்டலாக கேட்டான் பிளீஸ் விக்ரம் சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோ உன்னுடைய அத்தைங்க ரெண்டு பேரும் சொத்தெல்லாம் தங்களுக்கு தான் வரணும்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க எனக்கு அக்கா தான் அவங்களுக்கு அதை கொடுக்கறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஆனா அவங்க ரெண்டு பேருமே ஊதாரிங்க இதெல்லாம் உன் தாத்தா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்து இந்த சொத்து அவங்க கைக்கு போனா எல்லாத்தையும் அழிச்சிடுவாங்க நீ அதை தான் விரும்புறியா என்று சம்பத் கேட்டார் சரி அவங்க தான் ஊதாரிங்க நீங்க இல்லையா உங்களுக்கு தான் இந்த பணம் பதவி அதிகாரம்னா ரொம்ப பிடிக்குமே பேசாம நீங்களே ஆயிடுங்க ப்ராப்ளம் சால்வ் எதுக்காக இப்படி ஏன் உயிர் எடுத்துட்டு இருக்கீங்க விக்ரம் சொன்னதை கேட்ட சம்பத் எனக்கு மட்டும் வயசு ஆகலையா விக்ரம் இன்னும் எவ்வளவு நாளைக்கு என்னால எல்லா கம்பெனியும் பாத்துக்கிட்டு இருக்க முடியும் சொல்லு நீ தாண்டா என்னுடைய ஒரே வாரிசு அதுக்காக தான் உங்ககிட்ட வந்து இப்படி கெஞ்சிக்கிட்டு இருக்கேன் என்று உணர்ச்சிப்பூர்வமாக சொன்னார் யாரு நீ பையன் மேல உள்ள பாசத்துல இதெல்லாம் சொல்றேன்னு நான் நம்பணுமா என்று விக்ரம் நினைத்தான் ஆனால் எதுவும் சொல்லவில்லை நீ ஆயிரக்கணக்கான கோடி சொத்துக்கு வாரிசு விக்ரம் நீ எதுக்கு வீட்டோட மாப்பிள்ளையோ புருஷோத்தமன் குடும்பத்துல அவமானங்களை சந்திச்சுக்கிட்டு வாழணும் நேற்று நைட்டு பார்ட்டியில நடந்த விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும் உன் மேல தப்பு போது நீ எதுக்கு அவமானப்படணும் அந்த ராகுலோடைய குடும்பமும் சங்கரோடைய குடும்பமும் உன் கால் தூசிக்கு பெறுவாங்களா ஆனா அவங்க எல்லாம் உன் அவமானப்படுத்துறாங்க இதுக்கெல்லாம் காரணம் என்ன நீ இருக்க வேண்டிய இடத்துல இல்லாததுதான் நாம இருக்க வேண்டிய இடத்துல இருந்தாதான் நமக்கு மரியாதை கிடைக்கும் விக்ரம் என்று சம்பத் சொன்னார் சம்பத் தன்னை எமோஷனலாக அட்டாக் செய்ய விரும்புகிறார் என்பதை புரிந்து கொண்ட விக்ரம் சரி புரிஞ்சிடுச்சு சொல்ல வேண்டியதை சொல்லி முடிச்சிட்டீங்கன்னா கிளம்புங்க என்றான் அவர் சொன்னதை கேட்ட சம்பத்திற்கு கோபம் வந்தது விக்ரம் உனக்கு புரிய மாட்டேங்குது நீ சின்ன பையன் நீ இன்னும் ரொம்ப நாள் வாடணும் தேவையில்லாத கோபத்தால இந்த அந்தஸ்தையும் பணத்தையும் இழந்துடாத இது இப்போ உன் கையை விட்டு போச்சுன்னா எப்பவுமே உனக்கு கிடைக்காது இங்க பாரு நீ என் மேலே கோபமாக இருக்க என்ன வெறுக்கிற என்னை உன் அப்பாவாவை கூட நினைக்கலன்னு எனக்கு நல்லாவே தெரியும் ஆனா நீ ஆதித்யா குடும்பத்துக்கு திரும்ப வரணும் அந்த குடும்பத்தோட வாரிசு ஆகணும் இது உனக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பு நீ எடுக்கிற முடிவால ஓவர் நைட்ல நீ கோடீஸ்வரன் ஆகலாம் ஆனா நீ ஏன் இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கலன்னு எனக்கு தெரியல என்று சம்பத் கத்தினார் எதுக்காக இப்ப இப்படி கத்துறீங்க எப்பா காது ஜவ்வு கிழிஞ்சிருச்சு என்று சொன்னபடி தன் சுண்டு விரலால் காதை குடைந்த விக்ரம் பின்னர் பாருங்க எனக்கு உங்களோட சொத்து பணம் எதுவுமே தேவையில்ல ஒருவேளை உங்க சொத்து தான் பெருசுன்னு நான் நினைச்சிருந்தா நீங்க என் அம்மாவை விவாகரத்து பண்ண அன்னைக்கே உங்க சொத்துல பாதிய ஜீவானம்சமா கேட்டு வாங்கியிருப்போம் அதெல்லாம் தேவையில்லன்னு தானே நானும் எங்க அம்மாவும் உங்களை விட்டுட்டு ஒதுங்கி வந்தோம் இப்ப மட்டும் நான் அதுக்கு ஆசைப்படுவேனா என்ன என்கிட்ட இருக்கிறதே எனக்கு போதும் நீங்க இப்ப கிளம்புங்க என்றான் விக்ரம் நான் உனக்கும் அம்மாவுக்கும் பண்ணது அநியாயமா தெரியலாம் ஆனா அந்த நேரத்துல என்னுடைய சுச்சுவேஷன்ல யாரா இருந்தாலும் அததான் பண்ணிருப்பாங்க தன்னோட கையில இருக்கிற அதிகாரத்தை யாரும் எக்காரணம் கொண்டும் விட்டு கொடுக்க மாட்டாங்க பவர்ஃபுல்லா இருக்கிறவங்களுக்கு தான் இந்த உலகத்துல மதிப்பு கிடைக்கும் விக்ரம் இப்போ நீ அந்த அதிகாரத்தை உன் கையில் எடுத்துக்க வேண்டிய நேரம் என்று சம்பத் சொன்னார் அவர் சொன்னதை கேட்ட விக்ரமருக்கு கோபம் வந்தது இத்தனை வருடங்கள் ஆகியும் அவர் தான் செய்த தவறை உணராமல் தான் செய்தது சரி என்று வாதாடுகிறார் இனி அவரிடம் பேச ஒன்றுமில்லை என்று நினைத்த விக்ரம் தன் இருக்கையிலிருந்து எழுந்தவன் இங்க பாருங்க என் தாத்தாவுக்கு உடம்பு முடியலன்னு சொன்னதுனால நான் அவரை பார்க்கறதுக்கு வரேன் ஆனா அதனால எல்லாம் அந்த வீட்டுக்கே நான் வந்துடுவேன் உங்க சொத்துக்கு வாரிசு ஆகிடும்னு கனவு கூட காணாதீங்க ஒருவேளை உங்க பையன் தான் நீங்க வாரிசு ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு சூப்பர் ஐடியா தரேன் என்ற விக்ரம் பின்னர் தன் அப்பாவை தலை முதல் கால் வரை பார்த்து விட்டு நீங்க இப்பவும் பார்க்க ரொம்ப அழகா தான் இருக்கீங்க சோ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு பையனை பெற்றுக்கோங்க அடுத்த இருபது வருஷம் கழிச்சு அவன் சொத்துக்கு வாரிசு ஆகிடுவான் என்றான் அவன் சொன்னதை கேட்டு பல்லை கடித்த சம்பத் திமிரு திமிரு அப்படியே அம்மா மாதிரி உடம்பெல்லாம் திமிரு என்று முணுமுணுத்தவர் நான் சொல்ல வேண்டியதோ சொல்லிட்டேன் ஃபைனல் டிசிஷன் உன்னோட இதுதான் ஆனா நீ மாறுவன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு விக்ரம் என்று சொன்னவர் அதற்கு மேல் அங்கு இருக்க விருப்பமில்லாமல் அங்கிருந்து புறப்பட்டார் விக்ரமும் தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தான் கிருஷ்ணா குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் அந்த கம்பெனிக்கு உரிமையாளரான கிருஷ்ணா குடும்பம் இந்தியாவில் பணக்கார குடும்பங்களில் ஒன்று கிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸ் என்ற பெயரில் மிகப்பெரிய வர்த்தக சாம்ராஜ்யத்தை நிறுவி ஆசிய கண்டத்தின் முன்னணி வணிக குடும்பங்களில் முதல் வரிசையில் இருப்பவர்கள் எழுபது மாடி கட்டிடத்தில் அவர்களின் அலுவலகம் இயங்கி வந்தது அதன் முன்பு வந்து நின்ற விக்ரம் அந்த கட்டிடத்தை பார்த்தான் பின்னர் கட்டிடத்திற்குள் நுழைந்து வரவேற்பறைக்கு சென்றான் அவனை பார்த்த ரிசப்ஷனிஸ்ட் சார் நீங்க யாரை பார்க்க வந்திருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்று பணிவுடன் கேட்டாள் நான் உங்க மேனேஜிங் டைரக்டரை பார்க்க வந்திருக்கேன் என்று விக்ரம் சொன்னான் அவன் சொன்னதை கேட்ட ரிசப்ஷனிஸ்ட் அவனை மேலும் கீழும் பார்த்தார் என்னைய பார்க்க சாதாரண ஆளு மாதிரி இருக்கா ஆனா நம்ம மேனேஜிங் டைரக்டர் மீட் பண்ணணும்னு சொல்றா என்று நினைத்த அந்த பெண் உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்கா என்று கேட்டாள் இல்லை நான் மிஸ்டர் சுந்தர் கிருஷ்ணனோட ஃப்ரெண்ட் என்னோட பேர் விக்ரம் நீங்கள் இதை மட்டும் உங்க டைரக்டர் கிட்ட சொல்லுங்க என்று விக்ரம் சொன்னான் அவன் சொன்னதை கேட்ட அந்த பெண் மேனேஜிங் டேரக்டர் அஜய் கிருஷ்ணாவுக்கு செய்தால் அவரின் அழைப்பை ஏற்றதும் விக்ரம்னு ஒருத்தர் அஜய் சாரை பார்க்க வந்திருக்காரு அவர் மிஸ்டர் சுந்தர் கிருஷ்ணனோட ஃப்ரெண்டுன்னு சொல்றாரு என்று சொன்னால் சரி நான் இதை சார் கிட்ட சொல்றேன் என்று சொன்ன அஜயின் பி ஏ லீலா அழைப்பை துண்டித்தாள் பின்னர் அஜயின் அருகே சென்று நின்றவள் சார் உங்களை பார்க்க யாரோ வந்திருக்காங்க ரிசப்ஷனில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்பாயின்மெண்ட் இல்லை ஆனால் சுந்தர் கிருஷ்ணாவுடைய ஃப்ரெண்டுன்னு சொன்னாராம் என்றாள் லீலா சொன்னதை கேட்ட அஜய் மின்சாரம் தாக்கியது போல அதிர்ந்தான் அது அவன் தாத்தாவின் உண்மையான பெயர் அவனே தனது தாத்தாவை மிஸ்டர் கிருஷ்ணா என்றுதான் அனைவரிடமும் சொல்வான் அப்படி இருக்கும்போது சுந்தர் கிருஷ்ணா என்ற அவரின் முழு பெயர் யாருக்கு தெரிந்திருக்கும் அந்த பெயர் வெகு சிலருக்கே தெரியும் எனவே அஜய் உடனடியாக அவர் இமீடியட்டா என்னுடைய கேபினுக்கு வர சொல்லுங்க என்றான் அவன் சொன்னதை கேட்ட லீலா ரிசப்ஷனுக்கு அழைத்து விக்ரமை அஜயின் கேபினுக்கு அனுப்ப சொன்னாள் சிறிது நேரத்தில் அஜயின் கேபினுக்கு வந்த விக்ரம் அவனுக்கு முன்னால் இருந்த நாற்காலியில் அமர்ந்தான் நீங்கள் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்ட அஜய் தனக்கு எதிரே இருந்த விக்ரமை எடைபோட முயன்றான் அவனை பார்த்து புன்னகைத்த விக்ரம் தனது பாக்கெட்டில் இருந்த பச்சை நிற பென்டன்ட் எடுத்து அஜய் முன்பு வைத்தான் அதை பார்த்து அஜய் ஆச்சரியம் அடைந்தான் அது கிருஷ்ணா குடும்பத்தின் உறுப்பினர்களை குறிக்கும் பெண்டன்ட் அந்த பெண்டன்ட் குடும்பத்தில் உள்ளவர்களின் முக்கியத்துவத்தை பிரதிபலிக்கிறது அஜய் சிறு வயதில் தன் அப்பாவிடம் இப்படி ஒரு பெண்டன்ட் இருந்ததை பார்த்திருக்கிறான் அதன் பிறகு இப்போதுதான் மீண்டும் பார்க்கிறான் ஆனால் இந்த பெண்ட் அந்த பெண்டன்ட்டை விட மதிப்பு மிக்கது ஒரு நிமிஷம் நான் என்னுடைய கால் பண்றேன் அவர் உங்ககிட்ட பேசுவாரு என்று சொன்ன அஜய் உடனடியாக தனது லாயர் ஜார்ஜிக்கு போன் செய்தார் ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு ஜார்ஜ் என்ற அந்த முதியவர் அவன் கேபிளுக்குள் நுழைந்தார் உள்ளே நுழையும் போதே அவர் விக்ரமை பார்த்து விட்டார் பின்னர் விக்ரமின் அருகில் இருந்த பெண்டன்ட்டை பார்த்தவர் உங்க பேரு என்னென்ன தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டார் விக்ரம் சன் ஆஃப் சரண்யா என்று சொன்ன விக்ரம் அவரை பார்த்து கூலாக சிரித்தான் அடுத்த கணம் லாயர் ஜார்ஜ் விக்ரமை தாக்கத் தொடங்கினார் அவர் இப்படி செய்வார் என்று விக்ரம் எதிர்பார்க்கவில்லை விக்ரமின் ஒரு பார்வையில் அவர் கலரியில் வல்லவர் என்று அறிந்து கொண்டான் ஜார்ஜுக்கு மனதில் பெண்டன் குறித்து சந்தேகம் இருந்தது ஒருவேளை விக்ரமுக்கு பெண்டன் தற்செயலாக கிடைத்திருக்கலாம் என்று நம்பினார் அவர் எனவேதான் இந்த சண்டை பெண்டை வைத்திருக்கும் யாராக இருந்தாலும் அவர் சகல கலா வல்லவனாக இருப்பான் என்று ஜார்ஜுக்கு தெரியும் விக்ரம் பார்க்க அமைதியாக இருந்தாலும் அவன் ஒரு எரிமலை என்று அவருக்கு தெரியவில்லை ஜார்ஜ் அருகே வர விக்ரம் இரண்டே நகர்வில் ஜார்ஜை மடக்கி பிடித்தான் ஜார்ஜ் உடலில் ஏதோ ஒரு இடத்தில் கை வைக்க ஜார்ஜ் தனது பலம் முழுவதையும் இழந்து விட்டார் அவரை பார்த்து கூலாக புன்னங்கித்த விக்ரம் தன் நாற்காலியில் அமர்ந்தான் ஐ எம் சாரி விக்ரம் நீங்க உண்மையாவே சுந்தர் கிருஷ்ணாவோட சீடம் நான் உங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்க உங்ககிட்ட இந்த பெண்டன்ட் இருக்கிறதால இப்போ நீங்க விரும்பினா இந்த சொத்துக்கள் எல்லாத்துக்கும் அதிபதி ஆகலாம் என்று ஜார்ஜ் சொன்னார் அட கடவுளே இங்கேயுமா எல்லாரும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிக்க போராடுறாங்க ஆனா இங்கனா எனக்கு எந்த பணமும் வேணா ஆள விடுங்கடான்னு சொல்ற மாதிரி இருக்கே என்று தனக்கு தானே முன்னுமுனைத்த விக்ரம் இங்க பாருங்க சார் எனக்கு பணம் காசு மேலாம் எப்பவுமே ஆசை இருந்ததில்லை நான் உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டு வந்திருக்கேன் நீங்க அதை மட்டும் பண்ணா போதும் என்றான் அவர் சொன்னதை கேட்டு ஜார்ஜ் ஆச்சரியமடைந்தார் என்ன ஹெல்ப் வேணும் சொல்லுங்க உங்களுக்காக நாங்க எதையும் என்று அஜய் சொன்னான் ஒண்ணுமில்ல இமயமலை இருக்க இடம் எனக்கு பிடிக்கல அதை இடமாத்தி வைக்கணும் நாளைக்கே அதை இடமாத்திரீங்களா என்று தீவிரமான குரலில் விக்ரம் கேட்டான் அவன் சொன்னதை கேட்ட அஜய் ஜார்ஜ் இருவரும் திகைத்தனர் அவர்களின் திகைப்பை பார்த்து வாய்விட்டு சிரித்த விக்ரம் ஜஸ்ட் ஜஸ்பர் என்றவன் பின்னர் உங்களுக்கு புருஷோத்தமன் ஃபேமிலி பிஸ்னஸ் பற்றி தெரியும் இல்லையா என்று விக்ரம் கேட்டான் ஆ தெரியும் ஆனால் உங்கள் பிஸ்னஸ் எல்லாம் இப்போ நெருக்கடியான நிலையில் இருக்கு இல்லையா என்று அஜய் யோசனையுடன் சொன்னான் விக்ரம் மேலும் அவனிடம் பேச முற்பட்ட போது அவனது ஃபோன் ஒழித்தது உடனே அவன் தன் பாக்கெட்டில் இருந்து போனை எடுத்து பார்த்தான் அவனது மாமியார் ரேணுகா தான் போன் செய்தார் இந்த மாதிரி எதுக்கு இப்போ எனக்கு ஃபோன் பண்ணுது ஒருவேளை ஃபோன் பண்ணி திட்ட போதோ இல்லையே நம்ம கிட்ட பேசுறது டைம் வேஸ்ட்னு நினைக்கிற ஆளாச்சே சரி அட்டன் பண்ணி என்ன சொல்லுதுன்னு தான் கேட்போமே என்று நினைத்த விக்ரம் அழைப்பை ஏற்று காதில் வைத்தான் அவன் போனை காதில் வைத்ததும் விக்ரம் நீ என் பொண்ணுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாதவன் உன்னை கட்டிட்டு என் பொண்ணு பட்ட கஷ்டம் எல்லாம் போதும் உடனடியா சுரபியை டிவோர்ஸ் பண்ணிடு நான் அது தொடர்பான எல்லா பேப்பர்ஸையும் ரெடி பண்ணிட்டேன் நீ உடனே சிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் பண்ணிடு என்று ரேணுகா போனில் கத்தினார் அவர் சொன்னதை கண்டுகொள்ளாமல் ஹாஸ்பிட்டலா ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க எதுக்கு போனீங்க உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமா பிபி ரைஸ் ஆயிடுச்சா என்று விக்ரம் அக்கறையுடன் கேட்டான் எனக்கு என்ன நான் குத்துக்கொள்ள மாதிரி நல்லா தான் இருக்க உங்க தான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம் என்று ரேணுகா சொன்னார் மாமாவியா மாமா கேனாச்சி என்று விக்ரம் கேட்டான் என்னாச்சா இன்னைக்கு சுரபி அவங்க அப்பாவோட ஃபேக்ட்ரிக்கு போயிருந்தா சம்பளம் தராதால அங்கே வேலை பார்த்த எல்லாரும் கோபத்தில் அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சிட்டாங்க அவர் இன்னும் மயக்கத்தில் தான் இருக்காரு இதுக்கெல்லாம் காரணம் நீ தான் விக்ரம் சங்கர் சொன்ன மாதிரி நீ சுரபியை டிவோர்ஸ் பண்ணியிருந்தா இந்த நிலைமை வந்திருக்கவே வந்திருக்காது உன்னை கட்டின பாவத்துக்கு இன்னும் என் பொண்ணு எவ்வளோதான் அனுபவிக்கணும் சொல்லு ப்ளீஸ் என் பொண்ணை டிவர்ஸ் பண்ணிடு எங்களை இனியாவது நிம்மதியாக வாழ விடு என்று ரேணுகா அழுது கொண்டே சொன்னார் அவர் சொன்னதை கேட்ட விக்ரம் பதற்றம் அடைந்தான் அத்த அத்த சுரபிக்கு எதுவும் ஆகலையே என்று கேட்க அதற்குள் கால் கட்டானது போனை வைத்த விக்ரம் அஜய் ஜார்ஜிடம் ஒரே நாளில் புருஷோத்தமன் ஃபேமிலியோட பிஸ்னஸ் தரமட்டமாகணும் என்று கட்டளையிட்டவன் உடனடியாக மருத்துவமனைக்கு கிளம்பினான் முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் எப்பி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது